மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலும் நீங்க இடைபட போகிற உம்முடைய சத்தியம் உள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. அந்த வார்த்தைகள் எங்களை உருவாக்கி உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி அநேக நன்மைகளை உம்முடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தட்டும். முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை தானியேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவன் ஆக்கினார். ஆமென். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, வேறு தேசத்திற்கு அடிமையாக சென்ற அந்த நாட்டிலே அரண்மனையிலே ராஜ வாழ்க்கை, அங்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது சில வாலிபர்களுக்கு அரண்மனை வாழ்க்கை அது உண்மையிலே ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். அதிலே தானியேலுக்கும் அவர் நண்பர்களுக்கும் மனித தயவும் இரக்கமும் கிடைத்தாலும் சரீர அளவிலே ஒரு பத்து நாட்கள் அவர்களுக்கு ஒரு டெஸ்ட் வருகிறது. மனித தயவும் இரக்கமும் ஒரு பக்கம் இருக்க, அதை காட்டிலும் தேவனுடைய தயவும் இரக்கமும் இந்த டெஸ்ட்ல அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாய் தேவைப்படுகிறது. ஏன்னு சொன்னா, அன்றைக்கு ராஜா தான் சாப்பிடும் போஜனம், தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலே தினம் ஒரு பங்கு கொடுத்தார் அந்த வாலிபர்களுக்கு. அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தும் பாஷையும் அன்றைக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மூன்று வருஷம் இந்த காரியங்கள் அங்கு நடக்கிறது அந்த அரண்மனையில. இறுதியிலே ராஜாவுக்கு முன்பாக அந்த வாலிபர்கள் எல்லாருமே வந்து நிற்க வேண்டும். அந்த சமயத்தில் தான் தானியேலும் அவருடைய நண்பர்களும் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசனத்தி ரசத்தினாலும் தீட்டுப்படுத்தலாகாது என்று சொல்லி தங்கள் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி தங்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்த பிரதானிகளின் தலைவனிடத்துல என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. உண்மையிலேயே தேவனுடைய கிருபையினால பிரதானிகளுடைய கண்களிலே தயவும் இரக்கமும் கிடைக்கிறது. நாம் கடந்த செய்தியில கேட்டது போல.
ஆனாலும் அந்த பிரதானிகளினுடைய தலைவன் பயப்படுகிறார். பாருங்கள், தானியேலை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு ராஜ போஜனத்தையும் அந்த ரசத்தையும் குறித்திருக்கிற அந்த ராஜாவுக்கு நான் பயப்படுகிறேன். அவர் உங்களோடு இருக்கிற அந்த வாலிபருடைய முகங்களை பார்க்கிலும் உங்கள் முகங்கள் வாடி போனவைகளாக காணப்பட்டால் என்னை அவர் சிரச்சேதம் பண்ணுவாரே என்று சொல்லி பயப்படுகிறார். அப்போதுதான் தானியேல் சொல்லுகிறார், பத்து நாள் வரைக்கும் என்ன செய்யுங்க, உமது அடியாரை நீங்க சோதித்து பாருங்க. எங்களுக்கு வந்து பருப்பு முதலான மரக்கறிகளை மாத்திரம் நீங்க சாப்பிட கொடுங்க. எங்கள் முகங்களையும் ராஜாவுடைய போஜனத்திலே புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் என்ன செய்யுங்க, ஒத்து பாரும் என்று சொல்லி தானியேல் அவருக்கு பதில் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அந்த பிரதானியுமே பத்து நாள் வரைக்கும் அவர்களை என்ன செய்கிறார், சோதித்து பார்க்கிறார். பத்து நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் இவர்களுடைய முகம் எப்படி காணப்படுகிறது? களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. அந்த சரீர டெஸ்டிலே ஒரு சிறப்பான வெற்றி வரவேற்பும் கிடைக்கிறது அவர்களுக்கு. அந்த மூன்று வருட கல்வியிலுமே பாருங்க, அந்த நான்கு வாலிபர்களுக்குமே தேவன் தயவு இரக்கம் கிடைக்க செய்கிறார். ராஜாவுக்கு முன் வந்து நிற்கும் போது சகல எழுத்தில், ஞானத்தில், அறிவில், சாமர்த்தியத்தில் எல்லாம் இவங்க என்ன செய்யறாங்க, சிறந்து காணப்படுறாங்க. அது மட்டுமல்ல, தானியேலுக்குள்ள பாருங்க ஒரு விசேஷித்த கிருபை, தரிசனம் சொப்பனங்களை அறியத்தக்க அறிவை தேவன் கொடுத்திருந்தார். நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இதன் மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? தேவன் விரும்பாத எந்த ஒரு உலக காரியத்திற்கு நம்மை அர்ப்பணிக்காமல், அந்த உலக காரியங்கள் அசுத்தங்கள் நம்மை தீட்டுப்படுத்தாதபடிக்கு நம்மை அதற்கு விலக்கி காத்து நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக மற்றவர்களை காட்டிலும் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் சிறந்த விளங்கு செய்வார். அறிவில் சாமர்த்தியத்தை கண்டிப்பாக என்ன செய்வார், சிறந்த முறையிலே தந்து யாருக்கும் முன்பாகவும் வெட்கப்பட்டு போகாமல் கர்த்தர் கனப்படுத்துவார். தேவ பிள்ளைகள், இன்றைக்கு அதை நாம் கேட்க போகிறோம். ஆண்டவரே, நாங்க எந்த ஒரு காரியத்திலும் தவறிவிடக் கூடாது. உம்முடைய பிள்ளைகளா இருந்து அந்த அறிவையும் சாமர்த்தியத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, தானியேல் மூலமா எங்களோடு நீங்க பேசின இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே வாழ்கிற நாங்கள் உலகத்தின் காரியங்கள் எங்களை தீட்டுப்படுத்தாதபடி எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லா காரியத்திலும் ஐயா அறிவையும் சாமர்த்தியத்தையும் தந்து எல்லாருக்கும் முன்பாக கனம் பெற்ற தேவ பிள்ளைகளாய் வாழ கிருபை தாரும். உம்முடைய கரத்துல எங்களையும் ஆண்டவரே இந்த செய்தியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அர்ப்பணிக்கிறோம். காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.